ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம ஆள் பண்ணிகிட்ருக்காரு பார்த்தீங்க, இதுதான் வெங்காரம், வெங்கார பஸ்பம். பஸ்பம் பண்ணுறது பெரிய கஷ்டம் இல்லை. வெங்காரத்தை கொண்டு வந்து கல்வத்தில் வச்சு லேசாக அரைக்கணும். அரைச்ச பிறகு அதை இதே மாதிரி ஒரு சட்டியில் போட்டு நல்லா கருக்கணும். கருக்க கருக்க அது வெண்மையாக தான் ஆகும். அதுக்கப்புறம் அதை அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த அரைச்சி எடுத்து வைக்கணும் இல்லையா, அதை வந்து சிறுநீர் போகாதவங்களுக்கு, கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு கொடுக்கலாம். அதே மாதிரி உடல் எடை கூடணும்னு நினைக்காங்க இல்லையா, அவங்க அதை நெய்யில் சாப்பிட்டா உடல் எடை கூடும். நிறைய சாப்பிடக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் அளவு, அரை ஸ்பூன் நெய்யில் கலந்து சாப்பிடணும். அதே மாதிரி உடம்பு குறையணும்னு நினைக்கிறவங்க அதை தேனில் கலந்து அதே அளவு சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.